ம்.
உள் மனசோட தூங்குறது வந்து நீங்கள் தட்டி எழுப்புனாலும் ரொம்ப நேரம் கிட்ட டக்குன்னு ஆ அப்படி இருந்திருக்காங்க, அதான் தூக்கம்.
ம்.
அப்படி ஒரு தூக்கம் இன்றைக்கி லைஃப்பில் யாருக்குமே இல்லை.
இல்ல.
நீங்கள் அதே வந்து படுக்க போகும்போது ஒரு ஒம்பது தடவை ஓங்காரம் ஓம் ஓம் சொல்லிவிட்டு டீப் ப்ரீத் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு தூங்கி பாருங்கள், அது ஒரு ரிலாக்ஸேஷன். தூக்கம் வராதவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். அதேமாதிரி தான் இந்த விளக்கு மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓங்காரத்தை சொல்லிவிட்டு அந்த டீப் ப்ரீத் கொடுத்துட்டு அந்த விளக்கை விட்டு அந்த அந்த கேப்பில் அந்த ஒரு நிமிஷம், இதே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறீங்களா ஒரு மணி நேரம் கூட பண்ணலாம், ஆஃப் அன் ஹவரில் பண்ணலாம்.
ம்.
இது ஒன்று ஒரு நிமிஷம் தானே இருக்குது.
ஆமா.
அதுக்காக இப்படி பண்ணி பார்த்தோம்னாக்கா உடம்புல இருக்கக்கூடிய கரை, அதாவது கர்மா, மாயை, ஆணவம், இதுதான் ஒரு மனுஷன். அதுக்குள்ளே நிறைய டிவிஷன் இருக்குது.
ம்.
இந்த கர்மா குறைய ஆரம்பிச்சிடும், மாயா, இதுதானே ஆசை என்ற ஒரு மாயா.
ம்.
அடுத்தது வந்து ஆணவம்.
ஆமா.
அதாவது ஆணவங்கிறது வந்து திமிர்னு மட்டும் கிடையாது. ஆணவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவிஷனே வேறு. இந்த மூணையுமே பார்த்திங்கன்னா குறைய குறைய நம்ம உடம்பு உயிரும் லேட் ஆகும் பொழுது, லைட் ஆகும் பொழுது எல்லாமே கருமையம் வந்து மறைஞ்சி ஒளிமயம் வந்து நம்மளுடைய உள்ளத்தில் குடிக்கொள்ளும்.